ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். பேக்ரவுண்ட் பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க. Back to home, Phuquoc to Singapore, Singapore to Chennai, Chennai to Trichy, ட்ரிச்சிலேருந்து நம்ம வீட்டை வந்து ரீச் ஆகிட்டோங்க. 10 நாள் நம்ம வீட்டை விட்டு போயிட்டா படையப்பா படத்தில் சிவாஜி எவ்வளோ ஃபீல் பண்ணுவாரோ, வீட்டுக்கு வரப்போ நம்ம அவ்வளோ ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா அவ்வளோ வேலைகள் இருக்கும், எல்லா திங்ஸும் அங்கங்கே இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு போன துணிகள்லாம் துவைச்சி சரி பண்ணி நம்ம வீட்டுக்கு நார்மல் ரொட்டீன் வரதுக்கே ஒரு 2-3 டேஸ் ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வரப்போ வந்து செம்மையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை. பிரசித்தியா செம்ம அட்ராசிட்டி பண்ணால் அவளுக்கு எக்ஸாம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆஃபீல் எக்ஸாம், அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தா. அவள் பண்ண அட்டுழியம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் நீங்கள் நான் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் செம்ம டயர்டு, கார்லேயே படுத்து தூங்கி உறங்கி எந்திரிச்சிட்டாங்க. சரசு நைட்டுக்கு வந்து இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னா கோதுமை தோசை, தக்காளி தொக்கு. தக்காளி தொக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் வேணும்னா ஆம்லேட் போட்டுக்கலாம்னு சொல்லி செஞ்சிட்ருக்காங்க. மணி இப்போ வந்து இந்த ஊர் டைமுக்கு 12 மணி, ஒரு 2 மணியாக இன்னைக்கு தூங்குறதுக்கு.
12.
மணி இப்போ வந்து 2 மணி ஆகுது.
எந்திரிச்சிட்டான்.
பிள்ளைங்கெல்லாம் தூங்கிட்டாங்க. நானும் சரசு எல்லாத்தையும் பேக் பண்ணி முடித்தோம். மழை பாருங்க கொட்டுது, பொத்துக்கிட்டு ஊத்துதடி வானோ.
தயவு செஞ்சு விட்டுருங்க.
ஏன்
2 மணி பூக்காக்கு எந்த அடிச்சு.
இல்லைப்பா சொல்கிறேன், எவ்வளோ பெரிய மழை பாரு. நல்ல வேளை நம்ம ஊரை விட்டு கிளம்புறப்ப இந்த மழை பெய்யுது.
ஆமா. ஆனா நான் அந்த ஊரை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
நானும் தான் என் பிள்ளைங்களாம் பாருங்க, அப்படியே நல்லா பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்க மாதிரி பிள்ளைங்க இருந்தால் எந்த ஊருக்கு வேணால் போகலாம், ஒரு தொந்தரவு இல்லை. கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டு லைட்டாக வம்புழுக்குங்க. அது ரோமா தான், பிரசித்தியாக தான்.
ரோமா தான் பிரசித்திய பாவம். அவ இப்ப கொஞ்சம் ஆர்வக்கோளாறு, ஆனா அவ மாதிரி தங்கமான பிள்ளை இல்ல.
இல்லை, ரோமாவும் நல்ல பிள்ளை தான், வம்புழுக்குது நல்ல பிள்ளை தான், நல்லா பிள்ளை தான் அதுவும்.
ரோமா ரொம்ப அவங்களுக்குது, திரும்ப திரும்ப பேசுது.
இல்லைன்னா அதுவும் கோஆப்ரேட் பண்ணுச்சு.
அது கோஆப்ரேஷன்லாம் இருக்கு. ஆனா ஒரு விஷயத்த புடிச்சிட்டுனா பேசிக்கிட்டே இருக்கு. எப்படி சொன்னாலும் கன்வின்ஸ் ஆக மாட்டேங்குது. அதான் பிரச்சனை.
நல்ல பிள்ளை தூங்கிடுச்சு. நாளை காலையில் எழுப்பி இவளை கூட்டு போகிறதுக்குள்ளே எனக்கு அவ்வளோதான்.
ஆனா ஒரு பசிக்குதுன்னு கூட சொல்லாதீங்க பாவம்.
The next day.
So இன்றைக்கி வந்து நம்ம ஃபூக்காக்கை விட்டு கிளம்புற நாள் வந்துருச்சு. அந்த ஒரு நாள் Miss you Phuquoc.
Miss you Phuquoc.
அவசர அவசரமாக எல்லாத்தையும் எழுப்பி விட்டு பேக் பண்ணி சென்டர் பண்ணி வச்சாச்சு. ரூம் எல்லாம் செக்கும் பண்ணியாச்சுங்க. ஆல் ஃபைன், ரெடி டு கோவாக இருக்குது. குவிக்காக ஒரு ஹோம் டூர் காட்ட போகிறேன் உங்களுக்கு. குவிக்காக ஒரு ஹோம் டூர் காட்ட போகிறேன், அதாவது ரூம் டூர். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பெரிய பெட்ரூம் மாதிரி கணக்கு வச்சுக்கலாம்.
இந்த கலைஞ்சிருக்கிறதெல்லாம் மறைச்சிருங்க, மறந்துருங்க.
இது மாஸ்டர் பெட்ரூம். ஆமாம், ஏன்னா லாஸ்ட் மினிட் ஹரிபரியாக நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பெரிய பெட்டு. இதில் வந்து 3 பேர் நல்லா தாராளமாக தூங்கலாம். ஒரு பெரிய சைஸ் டிவி வச்சுருக்காங்க வித் ஒய்ஃபை கனெக்ஷன். யூடியூப்ல எல்லாமே நம்ம தமிழ் சேனல்ஸ் நாங்கள் பார்த்துருந்தோம், லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நிறைய ட்ராவர்ஸ் வச்சுருக்காங்க.
சேனல்ஸ்ல யூடியூப் சேனல்ஸ்.
நிறைய ட்ராவர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம திங்ஸ் எல்லாம் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரீடிங் டேபிள் இருக்குது. உட்காந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம், லேப்டாப் வச்சா ஒர்க் பண்ணலாம், எல்லாம் ஒர்க் இதில் பண்ணிக்கலாம்.
ஒர்க் பண்ண.
ப்ளஸ் நல்ல விண்டோ ஸ்பேஷியஸான,
நிறைய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் நிறைய விண்டோஸ் இருக்குது, காற்றோட்டமாக.
இந்த பெயிண்டிங் கிராண்ட்வெல் டவுன் பெயிண்டிங்.
இல்ல இல்ல, இது வேற ஏதோ யூரோப் மாதிரி இருக்கு.
சரி, ஒரு பெயிண்டிங்கு நல்லா லாங் ஸ்க்ரீன்ஸ் போட்டிருக்காங்க.
ஆனால் சூப்பராக இருக்கு.
நல்லா மைல்டான கலர் காம்பினேஷனோட போட்டிருக்காங்க. இங்கே வந்து ட்ரா வந்து பெட்ரூம் பக்கத்தில் ஒரு ட்ரா கொடுத்துருக்காங்க.
சைடு டெஸ்க்.
நல்ல வார்ட்ரோஃபு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி லாக். கிச்சன்லேயே நிறைய ட்ராப்ஸ் இருக்குது. இன்டீரியர் பண்ணியிருப்பாங்க போல். குக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான எல்லா பாத்திரங்களையும் கொடுத்தாங்க. அப்படியே குக் பண்ணி முடிச்சோன்னே சாப்பிட்றதுக்கான டைனிங் டேபிள். இந்த பக்கம் கிட்ஸுக்கான ரூம் மாதிரி ஒரு ஸ்பேஸ். இப்போ நாங்கள் 5 பேர் வந்தோம். 2 பேர் இங்கே, 2 பேர் அங்கே நல்லா நல்லா ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக தூங்கணும்.
4 பேர்ப்பா.
சரி, எல்லாம் இப்போ அவசரத்தில் வாய்க்கு வந்தாலும் சொல்லிட்டு இருக்கேன். பால்கனி வியூவு. இங்கே வந்து ஒரு டீ பிரேக் எடுக்கிற மாதிரி ஒரு டேபிள் சேர் கொடுத்துருக்காங்க.
ஆனால் அதான் மலையில தண்ணி தண்ணியாக இருக்கு.
ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு ரெஃப்ரிஜரேட்டர், சின்ன காம்பேக்ட் ரெஃப்ரிஜரேட்டர். இங்கே பாருங்கள், அங்கே வாங்கின முட்டை, கேக் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டோம். And final rest room. பாத்ரூம்லேயே அப்படியே வந்து குளிக்கிறதுக்கு தனி செப்பரேட் ஷவர் ஏரியாவை கொடுத்துருக்காங்க. அதிலே வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் ஷவர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹெட் ஷவரு, ஹேண்ட் ஷவர் எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏசி நல்லா கூலிங்காக குளு குளுன்னு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இதுதான் எங்களோட Phuquoc room tour, the Park hotel in Grand World. இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 6 நாள் ரூம் போட்டிருந்தோம். மொத்தமே 20,000 தான். அப்போ ஒரு நாளைக்கு கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 3000 ரூபாய் வருது. 2500 ரூபா கிட்டக்க தான் ரூம் வாடகை வந்துச்சு. ப்ளஸ் பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ரி அவங்க கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் நம்மளோட ரூம் டூர். கீழே போய் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முட்டை சாப்பிட்டான்னு பண்ணிருக்கோம். முட்டையை சாப்பிட்டுட்டு நம்ம தும் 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 தும்மு
தாம்
தம்ம.
டம்மை வந்து வர சொல்லியிருக்கேன். டம் வந்து நம்மளை பிக்கப் பண்ணிக்குவார். பிக்கப் பண்ணி ஏர்போர்ட்டில் கரெக்டாக ட்ராப் பண்ணிடுவார். இங்கேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கு 45 மினிட்ஸு. நான் எல்லா பக்கமும் விசாரித்தேன்,
எனக்கு அடைவாட்டது பேண்டேஜ்லாம் வச்சிருந்தாரு.
நிறையா ஹெல்ப் பண்ணார். ஏர்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிரைவர்கிட்ட கேட்டதுக்கு 555 கேட்டாங்க. இதில் கிராபில் 39 காட்டுச்சு.
தம்
இவர் நம்மளுக்கு 35க்கு பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காரு. Very nice person. இப்போ நம்ம பெட்டிலாம் ஒவ்வொன்றா இறக்குங்க, நம்ம கிளம்புவோம்.
ஓகி.
ஸோ நம்ம அரைவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்தப்போ ஏர்போர்ட்டே காலியாக இருந்துச்சு. என்னடா இங்கே ஒன்றும் இல்லைன்னு பார்த்தா டிபாச்சரில், இன்டர்நேஷ்னல் டிபாச்சரில் நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸு, நிறையா கடைகள்லாம் வச்சுருக்காங்க. நம்ம போர்டிங் பாஸ் வாங்கிட்டோம். இங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த ப்ராசஸை முடிச்சுட்டு சிங்கப்பூரில் ஒரு தடவை போய் வெயிட் செக் பண்ணிவிட்டு அங்கே டிக்கெட்ஸ் வாங்கின்னு சொல்லிட்டாங்க. சரசுக்கு இவங்களோட காஃபி ரொம்ப பிடிச்சி போச்சு. இங்கே வந்து நம்மள்ட்ட கடைசியாக வந்து ஒரு 60,000 டாங் இருந்துச்சு. அதனால் சரசுக்கு ஒரே ஒரு காஃபி வாங்கி கொடுத்தேன். இங்கே வந்து ஸ்மாலே வந்து 55 டாங். நம்ம அங்கே சாப்பிட்டது நல்லா பெரிய கப்பாக இருந்துச்சு. இது எவ்வளோ பெரிய கப்பு நம்ம பார்க்கணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம அரைவல் ஆனப்போ ஏர்போர்ட் என்னடா சின்னதாக இருக்குது, வெளில வந்தோன்னே முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். பட் வந்து டிபாச்சர் வந்து ரொம்ப பெருசுங்க. இன்டர்நேஷ்னல் டிபாச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஏர்போர்ட்டு, நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. நான் போர்டிங் பாசஸ் வாங்கிட்டேன். பக்கத்து பக்கத்தில் பக்கத்து பக்கத்தில்
You take her with you. Roma உனக்கு போகணுமா?
சீட்ஸும் வாங்கிட்டேன். இங்கே என்னன்னா சிங்கப்பூர் இவ்வளோதான் பார்த்தீங்களா, அது எவ்வளோ பெரிய கப்பு கொடுத்தாங்க.
ம்
லாஸ்ட் டைம் நான் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து எனக்கு டேரெக்டாக பூக்காக்குக்கும் ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்துட்டாங்க.
ம் இங்க திரும்பி பேசுங்க.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே டிக்கெட்ஸ் காட்டிட்டு அங்கே போயிருங்க, கவுண்டர் நம்பர் 10ல் செக் பண்ணிட்டு திருப்பி வந்து அங்கே டிக்கெட்ஸ் வாங்கிங்கன்னு சொல்கிறாங்க. இந்த காஃபி குடிச்சு பார்ப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
பிடிக்கலையா?
நம்ம இமிக்ரேஷன் கிளியர் பண்ணி செக்இன்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. கேட் நம்பர் 10, ஃப்ளைட் 12:25க்கு மணி பாருங்கள் 10:50 ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் ஒரு 11:30க்கு போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கரெக்டாக இருக்கும், அசல் ஃப்ரீயாக நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு. இந்த ரோமா வந்து சொல் பேச்சே கேட்கறது இல்லைங்க, வர வர கெட்ட பிள்ளை ஆகிட்டு இருக்கு.
யாருங்க? டுங் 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 சஹூத்.
Airport பாருங்கள், எவ்வளோ பெரிய Airport நம்ம பார்த்தோம். இது ரொம்ப சின்ன Airport. ஒரு இங்கே வந்து வியட்ஜெட் தான் ஃபேமஸுங்க.
இப்போ சின்ன ஏர்போர்ட்ல இருந்து பெரிய
ஆக்சுவலாக திருச்சியிலேருந்து வியட்நாம் ஏர்லைன்ஸில் 6000 ரூபாய்க்கு ரோமா 6000 ரூபாய்க்கு ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்துருந்தாங்க.
6000 ரூபாய்.
சேல் மாதிரி வீக்கில் வந்து 2 டேஸு. இப்போ விசாகப்பட்டினம் வந்து கொடுக்குறாங்க. அது எக்ஸாக்டாக என்ன டீட்டெயில் எனக்கு தெரியல. அங்கே போகுது பாருங்கள் வியட்ஜெட்.
வியட்ஜெட் வியட்நாம் ஏர்லைன்ஸ் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
ஆனால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், விசாகப்பட்டினத்துலேருந்து வியட்நாமுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து வியட்ஜெட் மூலம் கம்மியாகும்.
விஜய் ஃப்ளைட்டை பொம்மை பார்த்தேன்.
என்ன ஃப்ளைட்டு?
வியட்ஜெட் ஃப்ளைட்டும் வியட் ஏர்லைன்ஸ் தான் ஃபேமஸாக இருக்குங்க.
விஜய் ஃப்ளைட்டை விஜய் பொம்மை, விஜய் ஃப்ளைட்டை விஜய் பொம்மையை பார்த்தேன்.
உண்மை பார்த்தியா? சரி உக்கார்.
We do are also.
sincere பிரசித்தியா பாருங்கள். மண்டே பரீட்சை, மண்டே எக்ஸாமு.
நான் தான் சொல்லி கொடுக்குறேன். அப்படிலாம் கிடையாது, அவளே படிச்சுக்கலாம்.
சின்சியராக புக் எடுத்துகிட்டு வந்தால் சோஷியல் சயின்ஸ் படிக்கிறதுக்கு ஏர்போர்ட்லேயே படிச்சுட்டு இருக்கா பாருங்க என் புள்ள. ஃப்ளைட்லேயும் படிக்க போகிறா, சிங்கப்பூர்லேயும் படிக்க போகிறா, திருச்சிலையும் படிக்க போகிறா, சென்னையிலையும் படிக்க போகிறா.
சிங்கப்பூர்லலாம் படிக்க மாட்டேன். நான் சிங்கப்பூர்ல சும்மா என்ஜாய் பண்ணுவேன்.
ஆ
இப்போ ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது ஃப்ளைட்டில் இப்போ 2 மணி நேரம் படிப்பேன். அப்புறமா வந்து சென்னையில் போயிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 1 hour மட்டும் படிப்பேன்.
எப்படி தரையில் படித்து பார்த்துருக்கேன், திரையில படித்து பார்த்துருக்கேன், இப்போ பறந்து படிக்கிறேன்.
வானத்திலேயே படிக்கிறான்.
ஆமாம்,
ஆமா, ரொம்ப வரத்துல.
படிச்சு மெலி பெரிய ஆளா மேல வருவாங்க. அவன் மேல இருந்தே படிக்கிறான்.
வேலையை போய் படிச்சே பெரிய ஆளாக வரான்.
ஆமா, பெரிய பெரிய பிடிச்சு.
இந்த ரோமா நல்லா ஒம்பளுக்கிறானா.
இம்பார்ட்டன்ட்.
ஃப்ளைட்டுக்கு நம்ம போகிறதுக்கும் சரி, ஃப்ளைட்டை விட்டு இறங்குறதுக்கும் சரி பஸ்ஸு தான். ஸோ நாங்கள் பஸ் ஏறிட்டோம். ஸ்கூட் அங்கே இருக்குது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாதிரி இருக்குது. நைட்டு தூங்குறதுக்கு நானும் சரசு தூங்குறதுக்கு ஒரு 3 மணி ஆயிடுச்சு. காலையில் 7 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டோம். சரியான தூக்கம், நல்லா செம்ம டயர்டாக ட்ரௌசியாக இருக்குது. போய் ஃப்ளைட்டில் படுத்தோம்னா மட்டையாயிரும். மட்டை மட்டை மட்டை.
பிரசித்தி ஆய்.
Bye bye.
A few moments later.
வெற்றிகரமாக ஃபூகாக்லேருந்து பேக் டு சிங்கப்பூர் வந்துட்டோம். நாங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் டிக்கெட் வாங்குறது ஒரு பெரிய ப்ராசஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பின்னாடி 10 பேர், ஒரு பொண்ணு டப்பு டப்பு டப்புன்னு பில்லை போட்டுருச்சு. நம்ம பையன் ஒருத்தர் இருந்தார். ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு என்னை வந்து 25 நிமிஷத்துக்கு மேலே நிற்க வச்சுட்டாரு.
அந்த பொண்ணு என்ன மாதிரி, பையன் உங்களை மாதிரி
சூப்பர். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பசிக்குது. ஏன்னா காலைல நம்ம ஒரு முட்டை மட்டும் தான் சாப்பிட்டோம். இங்கே வந்து பாப்பாய்ஸ் இருக்குது. பாப்பாய்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க இன்னும் சாப்பிட்டது இல்லைல்ல.
அப்படியா சாப்பிட்டது இல்லையா?
ஃபர்ஸ்ட் டைம்
நீங்க சாப்பிட்டது?
நம்ம ஊர் சாப்பிட்டது இல்லையா?
ஆஹா, நம்ம ஊர்ல இல்ல, சென்னையில தான் இருக்கு.
நம்ம ஊர்ல இல்ல, சென்னையில.
ஆமாம், சென்னையில் நான் சாப்பிட்ட மாதிரி ஞாபகம். பிரசனா வாங்கி கொடுத்தான்.
ஓ,
ஓ,
ஸோ பாப்பாய்ஸ் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். பாப்பாய்ஸ் சிக்கனை சாப்பிட்டுட்டு
இங்க பாத்தீங்களா பட்டன்?
அதுக்கு அடுத்து பிரசித்தியா எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்னு சொல்லியிருக்கா.
அம்மா இங்க சூப்பரா இருக்குங்க எல்லாமே. இது ஏர்போர்ட்டே இல்ல.
போங்க, அதெல்லாம் பண்றோம் பார்த்து.
கொஞ்ச நேரம் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு
ஜுவல் பாத்தியா?
வருதா?
வருது, சூப்பரா இருக்கு.
ஏய் வா, செம்ம. பிரசித்தியா இங்கே வரு.
ரோமா அங்கே பாரு.
ரிட்டர்ன் வரப்ப கிட்ட இருந்து போய் எடுக்கலாம்.
நம்ம சிங்கப்பூர் வீடியோவில் சொன்ன மாதிரி தாங்க இந்த ஏர்போர்ட்டை சுற்றி பார்க்கவே 2 நாள் ஆகும். பிரசித்தியாக ஏகப்பட்ட பிளான்ஸோடு தான் சிங்கப்பூர் லேண்ட் ஆனால் நிறையா விஷயங்கள் பார்த்து வச்சுருந்தா. அதில் குறிப்பாக வந்து 3வது மாடிலேருந்து சர்க்கிள் விட்டு வர்றது, free cinema, butterfly park, terminal 1ல் லேண்ட் ஆகி ஒவ்வொரு டெர்மினலாக தேடி தேடி போனாங்க. பிரசித்தியா ரொம்ப ஆசைப்பட்டது 4th டெர்மினலாக தான் இருந்துச்சு. அது 3rd terminal sky ட்ரெயினில் இறங்கி பஸ்ஸு பிடிச்சி அங்கே போகணும். நிறையா லக்கேஜ் இருந்தாலும் நம்மளால் போக முடியல. பட் நெக்ஸ்ட் டைம் கூப்பிட்டு போகிறோம் பிரசித்தியான்னு நான் கன்வின்ஸ் பண்ணிட்டேன். நம்ம நாள்லாம் டயர்டாகிடுச்சுங்க. பிரசித்தியா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வாங்க போகலாம் வாங்க போகலான்னு எல்லா பக்கமும் இழுத்துட்டு சுற்றிட்டு இருந்தா. கடைசியாக பிரசித்தியா இந்த பட்டர்ஃப்ளை பார்க்குக்கு தாங்க கூப்பிட்டு போனேன். அவளுக்கு பெருசாக இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் அவளுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா. ரோலக்ஸ் வாட்சை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதோட விலையை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி ஆர்வமாக ஷோரூமை கண்டுபிடிச்சி போய் கேட்டேங்க. வாட்சோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 10,000 சிங்கப்பூர் டாலர்ஸ்ன்னு சொன்னாங்க. அதாவது நம்ம ஊர் விலைக்கு 6,30,000 ரூபாங்க அந்த வாட்ச். நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப சிங்கப்பூர் டிரான்சிட் பாயிண்ட்டாக இருந்துச்சுன்னா நிறையா விஷயங்கள் இருக்குங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண. நீங்கள் ஃப்ரீ டூர் வந்து புக் பண்ணிங்கன்னா 2 hours tour ஈஸியாக சுற்றி காட்டுவாங்க வித்தவுட் எனி காஸ்ட். அது உங்கள் கையில் லக்கேஜ் கம்மியாக இருந்துச்சுன்னா செக்இன் லக்கேஜில் தான் நீங்கள் எல்லாம் கொண்டு போகிறீங்கன்னா இந்த ஏர்போர்ட்லேயே நிறையா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் திங்ஸ் இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Meanwhile.
சேஃபாக வந்து இந்தியா ரீச் ஆகிட்டோங்க. செம்மையாக இருந்துச்சு ஃபூகாக் ட்ரிப்பு. ஒரு 7 days செம்ம என்ஜாய்மெண்ட்டு, ஃபன்னு, புதுசு புதுசான விஷயங்களை பார்த்தோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. எல்லாத்தோடையும் பேசி பழகி அவங்க ஊர் மக்களோட கலாச்சாரம், எப்படி சாமி கும்பிட்றாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, எல்லாத்தையுமே ஃபுட் அண்ட் கல்ச்சர் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். உனக்கு எப்படி இருந்துச்சு பிரசித்தியா ஃபூகாக்?
சூப்பரா இருந்துச்சு. நான் போன இன்டர்நேஷ்னல் ட்ரிப்லேயே சிங்கப்பூர் ஃபூகாக் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
பிரசித்தியாவுக்கு ரொம்ப பிடிச்சது. எங்களுக்கும் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்து ஃபூகாக். அந்த மக்கள் வந்து ரொம்ப அன்பாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க.
குறிப்பாக டும் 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 டம் டம் நம்ம டிரைவர் பிரதர் சூப்பராக நம்மளை கேரி பண்ணிக்கிட்டு கேர் பண்ணிக்கிட்டு பத்திரமா எங்களை வந்து ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ண வரையும் எங்கள் கூட இருந்தார். Thanks to mister டும். இப்போ வந்து டம் நாங்கள் நேராக வந்து சென்னை வந்துட்டாங்க. 2 டேஸ் சென்னையில் இருந்தோம். அங்கே வந்து மதராசி படம் என் தம்பி தங்கச்சி ஃபேமிலிஸோட பார்த்துட்டு திருப்பி வந்து நாங்கள் திருச்சி வந்துட்டோம். திருச்சி வந்து இந்த ரொட்டீனை செட் பண்ணுறதாங்க பெரிய விஷயம். ஊருக்கு ஜாலியாக போயிட்டு வந்துட்டோம். நம்ம கொண்டு போன திங்ஸு, துணிகள் இதை துவைச்சி காய போட்டு மடித்து வைக்கிறதுக்குள்ளேயே இங்கே 3 நாள் எப்படி ஓடிச்சுனே தெரியல. பிரசித்தியாக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. படிச்சுட்டு இருக்கா. ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கா. நல்ல மார்க் எடுப்பேன்னு. என்ன எக்ஸாம் இப்போ?
ஹிந்தி.
பிரசித்தியா ஹிந்தி எக்ஸாம் ஒரு பக்கம் படிச்சுட்டு இருக்கா. ரோமாவுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவள் ப்ரிப்பரேஷன்லாம் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. செம்மையாக படிக்கிறாங்க பிரசித்தியாவும் ரோமாவும் சேர்ந்துக்கிட்டு. இப்போ வந்து லோக்கான ஒரு படம் வந்திருக்கு. அது செம்மையாக இருக்குது. மலையாள படம், கல்யாணி பிரியதர்ஷினி நடித்தது, பிரியதர்ஷன் நடித்தது. ஸோ அந்த படம் சரசு பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னதுனால சரசு, நானும், ரோமா 3 பேரும் ப்ரொடியூசர்.
துல்கர் சல்மான் தான் ப்ரொடியூசர்.
அந்த படத்துக்கு நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். சாப்பிட்டுட்டு போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். மதராசி படம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குறிப்பாக சொல்ல போனால் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. டைம் ஆச்சு. படத்துக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்கிறேன். இந்த படத்தை பற்றி எந்த ஒரு ஐடியாவும் இல்லைங்க. என்ன படம், என்ன கதை, எந்த மொழி படம் எதுவுமே தெரியாமல் சரசு சொன்னான்றதுக்காக போன படம் தாங்க இந்த படம். எனக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை, எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஹாலிவுட்டில் நிறையா வேம்பயர் ஸ்டோரிஸ் பார்த்துருப்போம். பட் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வர ஃபர்ஸ்ட் வேம்பயர் ஸ்டோரின்னு நினைக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த சூப்பர் நேச்சுரல் பவர் கிடைச்சதுக்காக ஒரு பேக் ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப கன்வின்சிங்காக இருந்துச்சு. நம்ம ஊர்லேயே நிறையா சூப்பர் ஹீரோஸ் படம் வந்திருக்காங்க. பட் அந்த பேக் ஸ்டோரி சரியா இல்லைன்னா நமக்கு அந்த படம் பார்க்குறப்போ ஒட்டாது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸும் சூப்பராக இருந்துச்சு. சாண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருந்துச்சுங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபூக்காக் ஒரு சூப்பரான பிளேஸுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃபேமிலி அண்ட் கிட்ஸோட போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. தரமாக நீங்கள் போய் சம்பவம் பண்ணலாம். உங்களுக்கும் சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக ஃபூக்காக் ஒரு டெஸ்டினேஷனாக பிளான் பண்ணுங்கள். ஐட்னரிஸ் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நான் தனியான வீடியோவில் பட்ஜெட் அண்ட் ஐட்னரி ஷேர் பண்ணுறேன். நாங்கள் ஃபூக்காக்கில் எக்ஸ்ப்ளோர் பண்ண எல்லா வீடியோஸும் ஃபூக்காக் பிளேஸ்னு ஒரு தனியாக போட்டிருக்கோம். அதில் எல்லா வீடியோஸும் இருக்கும். மறக்காமல் போய் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்ற எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். பிரசித்தியா வந்து ஒரு சமத்து குழந்தைங்க. டூர் வந்தால் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் ஃபன் பண்ணால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஊருக்கு போக போகிறோம்னு சொன்னோன்னே எக்ஸாம் ஞாபகம் வந்துருச்சு. ஆஃப் இயர்லி எக்ஸாம்ன்றது ஏர்போர்ட்லேயே படிக்க ஆரம்பிச்சிட்டா. அங்கே மட்டும் இல்லைங்க, எக்ஸாம்னு வந்துட்டாலே என்னை வந்து கேட்டுக்கிட்டே பாப்பா இதை சொல்லிக் கொடுங்க அதை சொல்லிக் கொடுங்கன்னு. நான் ஃபோனை பார்த்துட்டு சொல்லிக் கொடுத்தாலும் அவள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டா. அவங்க அம்மா எல்லாம் தான் படிச்சிட்டேன்னு சொன்னாலும் அவள் கன்வின்ஸ் ஆகிற வரையும் பர்ஃபெக்டாக படிக்கிற வரையும் அவளை நம்ம விட மாட்டா, கேட்டுக்கிட்டே இருப்பாள். அந்த மாதிரி தான் டான்ஸும் அவளை கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் தான் ஒரு வேளைனா இன்னொரு டேக் எடுக்கலாமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாள். குழந்தைங்களுக்கு நம்ம அவங்களுக்கு பிடிச்சதை செய்ய விடணும், அவங்களுக்கு கரெக்டான ஃப்ரீடம் தரணும். நம்ம ப்ராப்பராக எது தப்பு எது கரெக்டுன்னு கைட் பண்ணால் அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. லைஃப்லேயே அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி தாங்க நாங்கள் வந்து எங்கள் குழந்தைங்களை வந்து குரூப் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எல்லாத்தையும் புஷ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வைக்கிறதுனாலையோ சரி, அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறதுனாலும் சரி, எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா முழுசாக பிடிச்சாதான் ஒரு விஷயத்த நம்மளால் பண்ண முடியும். ஸோ நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து கரெக்டான டைமுக்கு வந்துடும். மக்கள் நிறையா பேர் வீடியோஸ் வரதில்லைன்னு சொல்கிறீங்க. நாங்கள் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் Sara Vijay சர்ச் பண்ணி போய் பாருங்கள், நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பிரசித்தியாக ஒரு ஆட் ஷூட்டில் நடிக்க போகிறா. அதெல்லாம் என்னென்ன எக்ஸாம் முடிஞ்சு அதெல்லாம் என்னன்றதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye bye, love you all partners. It's me Vijay.